டிச. 31, மார்கழி 17. பெரிய வீடு. எம்பெருமானே, நான் உன்னை அடைந்து உனது பெரு வீட்டில் வாழாது ஜீவபோதம் என்னும் சிறு வீட்டில் வசித்திருந்து சிறுமைக்கு ஆளாகிறேன் என்னே. கடல் நீரானது ஆவியாகவும் மேகமாகவும் உறைபனியாகவும் என்னென்னவோ வடிவெடுக்கிறது. பின்பு மழை நீர், ஆற்று நீர், சேற்று நீர், கிணற்று நீர் என்றெல்லாம் அதே நீர் புதிய புதிய பெயர்களை எடுக்கிறது. அது திரும்பும் கடலை சென்றடைந்தான பிறகு இந்த உபாதிகளையெல்லாம் தாண்டி விடுகிறது. உபாதிகளை மலம் என்கிறோம். அவைகளை அகற்றுகிற ஜீவன் சிவமாகிறான். சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. மாணிக்கவாசகர். அகண்டாகாரம். எண்ணங்களையெல்லாம் ஒதுக்கிவிட்டு பேரறிவே உன்னில் நான் புதைந்திருப்பேனாக. உப்பு பொம்மை ஒன்று கடலில் நீராடச் சென்றது. சிறிது நேரத்துக்குள் அது தன் வடிவை இழந்துவிட்டது. கடல் மயம் ஆய்விட்டது அது. அங்கனம் ஆத்ம சாதகன் ஜீவபோதத்தை பரபோதத்தில் கரைத்து விட வேண்டும். ஆங்கென்றும் ஈங்கென்றும் உண்டோ சச்சிதானந்த ஜோதி அகண்ட வடிவாய் ஓங்கி நிறைந்தது கண்டால் பின்னர் ஒன்றென்று இரண்டென்று உரைத்திடலாமோ? தாயுமானவர்.
பூரணம். இறைவா, உனக்கும் எனக்கும் உள்ள தொடர்பை உணர்ந்தான பிறகு நான் யாண்டும் பூரணத்திலேயே நிலைத்திருப்பதை நன்கு அறிந்து கொண்டேன். அலையானது கடலுக்கு அந்நியமாக ஒரு பொழுதும் இருப்பதில்லை. தன்னை எவ்வளவு சிறியதாக அல்லது பெரியதாக அமைத்துக் கொண்டாலும் அலையானது யாண்டும் கடல் மயமே. ஜீவனானது தன்னை எத்தனை எத்தனையோ உபாதிகளோடு பொருத்தி வைத்திருக்கிறது. ஆனால் அத்தனை வடிவங்களுக்கு இடையில் அது பூரணத்திலேயே புதைந்திருக்கிறது. தாக்கு நல் ஆனந்த ஜோதி அணு தண்ணீர் சிறிய எனை தன் அருளால் போக்கு வரவற்று இருக்கும் சுத்த பூரணமாக்கினான் புதுமைகாண் மின்னே. தாயுமானவர்.
சுவாமிஜியின் தினசரி தியானம் பூரணத்தோடு நிறைவு பெறுகிறது. ஒவ்வொரு நாளும் வழிபாட்டிற்கு பிறகு ஓர் எண்ணத்தை, ஒரு கருத்தை இதனின்று பெற்று அதை நன்கு சிந்தித்து வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தி சுவாமிஜியின் அருளாசியை பெறுவோமாக. சுவாமிஜியின் ஆன்மீகச் சொற்களுக்கு குரல் கொடுத்தவர் மதுரை மாவட்டம் திருவேடகம் மேற்கு விவேகானந்தர் கல்லூரியின் துணை முதல்வராயிருந்து பணி நிறைவு செய்த இரா இளங்கோ அவர்கள். சமஸ்கிருத ஸ்லோகங்களுக்கு குரல் கொடுத்தவர் பேராசிரியர் திரு அனந்தராமன்ஜி அவர்கள். முதலிலும் முடிவிலும் குரல் கொடுத்தவர் எங்கள் குருகுலத்தின் முன்னாள் மாணவர் ஹலோ எஃப்எம்மின் ஆத்திசூடி ஜெயராம். இம்முயற்சி வெற்றி பெற ஒரு துணையாயிருந்தவர் விவேகானந்த கல்லூரியின் முன்னாள் முதல்வர் செயலருமான பெரியவர் திரு கே ராமமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி.